திட்டக்குடி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணுபிரசாத்தை ஆதரித்து அமைச்சர் சி.வே. கணேசன் வாக்கு சேகரிப்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி நகராட்சிக்குட்பட்ட இளமங்கலம், கூத்தப்பன்குடிகாடு, மணல்மேடு, நாளங்காடி தெரு, வதிஷ்டபுரம், கோழியூர், தருமகுடிகாடு உள்ளிட்ட 24 வார்டுகளில் அமைச்சர் கணேசன், காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணுபிரசாத் மற்றும் நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திமுக நகர செயலாளர் பரமகுரு, விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் திராவிடமணி, தமிழக வாழ்வுரிமை கட்சி தொகுதி பொறுப்பாளர் சுரேந்தர் மற்றும் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, மக்கள் நீதிமய்யம் உட்பட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் அமைச்சருடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
மகளிர்களுக்கு 1000 ரூபாய் சேமிப்பை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கும் சின்னம், மாண்புமிகு தளபதியார் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் கை சின்னம், கை சின்னம், கை சின்னம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அன்பை ஆதரவை பெற்ற இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் கை சின்னத்திலே போட்டியிடுகின்றார்கள். அவர் நிச்சயமாக இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மகளிருடைய ஆதரவோடு 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு காரணம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அதுல ஒண்ணு மகளிர் உரிமை தொகை, மாதா மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு வருஷத்துக்கோ 5 வருஷத்துக்கு அல்ல, நம்முடைய சகோதரர்கள் வாழ்கின்ற காலம் முழுவதும் இந்த தொகை வந்துகிட்டே இருக்கும். ஆண்டுக்கு 12,000 ரூபாய். ஏற்கனவே பெண்கள் படிப்பதற்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்தோம். இப்ப ஆம்பளை பிள்ளைங்க படிக்கிறதுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். காலையில எல்லா பள்ளிக்கூடத்திலையும் காலையில காலை உணவு திட்டம். சிலிண்டர் விலை 1200 ரூபாய்க்கு இருப்ப அது 500 ரூபாய்க்கு குறைப்பதா நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் விலை 75 ரூபாய் கொடுக்க போறாங்க. டீசல் விலை 65 ரூபாய் கொடுக்க போறாங்க. இவை எல்லாம் தொடர்ந்து இந்த விலைவாசி எல்லாம் குறைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அன்பு சகோதரர் அத்துணை பேரும் மறவாமல் கை சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த திட்டக்குடி இந்த நகராட்சிக்கு மட்டும் ஏற்கனவே பேரூராட்சி இருந்தது. அந்த நம்ம ஆட்சியில தான் போன தடவை தேர்தலுக்கு வரும்போது முதல்வர் சொன்னார், கட்டாயமாக நாங்கள் நகராட்சியாக மாற்றுவோம் என்று சொன்னா இப்ப நகராட்சியை மாற்றிருக்கோம். கிட்டத்தட்ட இப்பொழுது மட்டும் சற்றேறக்குறைய 40 கோடி ரூபாய் இந்த நகராட்சி கொடுத்திருக்கோம்.
அந்த வண்டி 100 ஆண்டு காலம் இதுவரையில் செய்யாமல் இருந்த மாசி மக திருவிழா கொண்டு வந்திருக்கோம். கோயிலை சுத்தம் பண்றதுக்கு 1 கோடி ஒதுக்கி இருக்கோம். அந்த அரங்கநாத சுவாமி கோயிலை கோபுரம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். திருக்குளம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு 24 வார்டுக்கும் 50 கோடி ரூபாய் கொண்டு வந்து பணிகள் செய்வதற்கு தயாராக இருக்கும். இந்த திட்டக்குடி தொகுதி இங்க வரைக்கும் பஸ் ஸ்டாப் பாத்துங்க, எல்லாம் ஜனங்க குழந்தைகள் வந்து கஷ்டப்பட்டாங்க. 1,40,00,000 ரூபாயில அந்த ஷெட்டு போட்டிருக்கோம். அதே இப்படி பல்வேறு திட்டப்பணி நடந்துகிட்டு இருக்கு. இவையெல்லாம் இன்னும் தொடர்ந்து நடந்திட ஆதரிப்பீர் கை சின்னம், வெற்றி பெறச் செய்வீர் கை சின்னம், வெற்றி பெறச் செய்வீர் கை சின்னம், வெற்றி பெறச் செய்வீர் கை சின்னம். நன்றி, வணக்கம். நம்முடைய வேட்பாளர் டாக்டர் எம்எல்ஏ இருந்தவர், எம்பியா இருந்தவர், சிறப்பான பணிகளை செய்வார் என்பதை நான் உறுதியாக உங்களுக்கு தெரிவித்துள்ளேன். நன்றி.